உங்களை மாரி விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எந்த மாரி விவசாயம் பண்ணணும்? இப்போ நிறைய கெமிக்கல் நம்ம ஆட் பண்ணிகிட்ருக்கோம். அது மூலிமா நம்ம பின் விளைவுகளும் நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் அடுத்தது வர விவசாயிங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? எந்த மாரி விவசாயம் பண்ணணுன்ட்டு நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க?
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இப்போ எனக்கு முன்னாடி இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒருத்தரை சார்ந்தெல்லாம் வாழ்ந்துருக்கேன். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சாங்க. அவருக்கு எழுபது வயசு இருக்கும். அவர் மம்முட்டி பிடிச்சி கடைசி வரைக்கும் வெட்டுவார். ஆனால் இப்போ எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, என்னால் ஓரளவுக்கு முடியுது. ஏன்னா இப்போ வர ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை செய்யறதுக்கு அவங்களால தகுதி இல்லை. ஏன்னா உடலில் வந்து கெமிக்கலாக போனதுனால அவங்களுடைய வலிமை வந்து குறைஞ்சிது. அப்போ அந்த வலிமை குறைஞ்சிச்சுன்னா அவனால் உழைக்க முடியல, சோர்வாயிடுறான். அப்போ அது என்ன காரணம்னா, ஒரு நீங்கள் நெல் வைக்கிறீங்க, அந்த நெல்லில் பார்த்தீங்கன்னா விஷமாக தான் வந்து நீங்கள் போயிடும். ஒரு நெல்லுக்கு மூணு டைமில் வந்து விஷம் அடிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பூச்சி மருந்து, களைக்கொல்லியோ பூச்சி மருந்தோ அது ஒரு நெல்லுக்கு. அப்போ அந்த அந்த நெல் வந்து மூணு டைம் நெல் அடி மருந்து அடிச்சிங்கன்னா அந்த ஸ்லோ பாய்சன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு அந்த கருதலையும் அந்த நெல்லையும் போய் ஏறி கடைசியாக அரிசியில் வந்துருக்கும்போது கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு வந்து அதில் விஷம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நாங்கள் வைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் வச்சிருக்கிறதுல வந்து கருப்பு கவுனி நெல் வச்சுருக்கேன். பாரம்பரிய நெல் நெல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி, ஜீரக சம்பா, ஆத்தூர் குச்சிலி சம்பா, இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி, இதெல்லாம் நான் வந்து எனக்கு வந்து தேவையான மட்டும் நான் வச்சுக்குவேன். எனக்கு வீட்டுக்கு தேவையான மாதிரி வச்சுருக்கேன். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது இப்போ நம்ம மற்றவங்க கூட இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்க்கும்போது அதனோட த விஷம் இல்லாமல் இருக்கும். விஷம் இல்லாமல் சாப்பிடும்போது அந்த உடல் ஆரோக்கியம் இருக்குது. இப்போ எனக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை. ஆனால் இப்போ இருக்க பார்த்தா ஒரு முப்பது வயசு இல்லை, இருபத்தஞ்சி வயசுல எல்லாமே சுகர் பிபியோட இருக்காங்க. அது என்ன காரணம்னா அந்த விஷத்தினுடைய அதிகம் தான். அதேமாதிரி மரபணு மாற்றப்பட்டு எல்லா நெல்லுமே வச்சுருக்காங்க. அப்போ அந்த அந்த அரிசி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி வந்து நான் எடுத்து நீ கா நைட்டு வடிப்போம், இல்லை மதியானம் வடிப்போம். நைட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா அந்த பழைய சோறு பார்த்தீங்கன்னா தண்ணி தான் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். நீங்கள் இதே கடையில் வாங்குற அரிசி பார்த்தீங்கன்னா அது விஷத்தன்மை அதிகம். அந்த விஷத்தன்மை அதிகம் போது அதில் வச்சுன்னா அந்த தண்ணி நம்ம பழைய சோறு வச்சு நீங்கள் வந்து காலைல எடுத்து வந்து தண்ணி மட்டும் குடிச்சாலே கசக்கும். அந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா நொந்து நொந்து போயிடும், ஒரு மாதிரி கெட்டு போயிடும். இது அப்படி இல்லை, மதியம் வரைக்குமே தாங்கும். அப்போ நீங்கள் இயற்கை சார்ந்து இருந்த இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு முதல்ல ஆரோக்கியன்றது என்னென்னு கிடைக்கும். அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்லிட்டு போகிறீங்கன்றது அதில் தான் வரும். நீங்கள் இயற்கையை சார்ந்து வாழாமல் எல்லாமே வந்து நீங்கள் மரபணு மாற்றப்பட்டதும் இந்த விஷத்தன்மை அதிகமாக உள்ளதும் நீங்கள் போக சாப்பிட போனீங்கன்னா அப்போ வந்து உங்களை வந்து என்ன பண்ணும், உங்களை ஆரோக்கியம் கெடும். அப்போ உங்கள் குழந்தைங்களோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு வரைக்கும் உங்களோட பாதுகாப்பு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற கூட நீங்கள் பத்து வயசுக்கு மேலே உங்களால் என்ன பண்ண முடியாது. நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தாலும் நீயே சரியில்லை, நீ எனக்கு என்ன சொல்லித்தரன்ற மாதிரி ஏன்னா அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் இயற்கையாக இருந்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட வளர்ச்சி இருந்தாலும் போதும். அப்போ நீங்கள் ஒரு எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசுன்ற அளவுக்கு எனக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போ வந்து இந்த உலகம் வந்து ஃபுல்லாகவே இயற்கைக்கு எதிர்மாறலாக போயிட்டு இன்றைக்கி வந்து உலகத்தை மக்களை அழிச்சிட்டு இருக்கு. நீங்கள் இயற்கையாக இருக்க இருக்கு இயற்கையான பாரம்பரிய நெல், பாரம்பரிய காய்கறி, பாரம்பரிய பழங்கள், இந்த மாதிரி கரும்பு எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றிட்டு அந்த பாரம்பரியத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தான், அதாவது வந்து அப்துல் கலாம் சொன்ன மாதிரி வந்து இளைஞர்கள் தான் இந்த உலகம் இருக்குது, இந்த நாடே இளைஞர்களுக்கு இருந்தார். இளைஞர்களே கனவு காணுங்கன்னு சொன்னார். அப்போ அந்த கனவு காணுன்னு சொன்னால் எதுக்கு என்ன சொன்னார்? என்ன போயிட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு சும்மா ஒரு இடத்துல தூங்குறதா? ஆனால் என்ன சாப்பிட்டா நம்ம நிம்மதியாக தூங்கலாம், ஆரோக்கியமாக தூங்கலாம், அடுத்த தலைமுறைக்கு என்ன வச்சோம், நம்ம குழந்தைங்களை எப்படி வளர்க்கலாம், அது அவங்களை எப்படி கொண்டு போக முடியும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்போ இயற்கை சார்ந்த வாழ்ந்து தான் இருக்குது. இன்றைக்கி உலகமே வந்து என்னன்னா பூமியே வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அது இயற்கையான சூழ்நிலை ஒரு சுனாமி ஏற்படுத்துச்சு. அதுக்கு என்ன வந்து ரொம்ப ஏதோ தெரிஞ்சுதா இல்லை இதே வந்து பயவரன்ற மாதிரி நீங்கள் இந்த கொரோனா வந்தது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் பூரா மழை இல்லாமல் அழிஞ்ச ஒரு காலத்தில் அந்த கொரோனான்னு வந்து ஒரு ஒரு வருஷம் லாக்டவுன் போட்டோடனே அப்போ இயற்கையான மரங்கள் முதல்ல செடி கொடிலாம் தானாக வளர்ந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நல்லா ம மலை மலைகள் எல்லாமே செடி கொடி எல்லாமே பூத்துருக்கு. இயற்கை அழிஞ்சு போன செடிகள்லாம் உருவாகிட்டு இருக்குது திருப்பியும். அப்போ வந்து தன்னை பூமி கூட அதுக்கு வாய் இல்லை, எதுவுமே இல்லை, தன்னை காப்பாற்றி கூட ஏதோ ஒரு வழியில் வந்து அது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்குது. ஆனால் நம்ம தெரிஞ்சும் நம்ம விஷத்தை தான் சாப்பிட்றோம். அப்போ நீங்கள் அந்த விஷயத்தில் மாறணும். மாறினா தான் இயற்கை சார்ந்து வர முடியும். இல்லைன்னா உங்களால் வந்து ஆரோக்கியம் கெட்டு போய் ஒரு சாதாரணமாக இருக்கிற ஆளை பார்த்தீங்கன்னா வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாவே ஆரோக்கியம் இருப்பான். ஆனால் நல்ல வசதி இருக்கும், நல்லா ஆள் பார்த்தா புசு புசுன்னு இருப்பான், அழகாக இருப்பான், எல்லாம் இருக்கும். ஆனால் அவனால் பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் இறங்கி ஒரு வேலை செய்ய முடியாது, எனர்ஜியான வேலை செய்ய முடியாது, ஒரு வெயில் அடிச்சா தாங்க மாட்டான், மழை பெஞ்சா தாங்க மாட்டான், ஒரு வேலை சொன்னால் செய்ய முடியாது, மூச்சு வாங்குதுன்னுவான். அப்போ என்ன காரணம்னா அந்த இயற்கை சார்ந்து இல்லாமல் நீங்கள் மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், பழங்கள், அரிசி, கோதுமை எல்லாமே வந்து இது பண்ணிடுறீங்க. பத்தாத்துக்கு நீங்கள் வந்து அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்ற உலகத்துக்கு போயிட்டாங்க எல்லாருமே. அரிசி வேக வச்சு தான் சாப்பிட்டோம், அதுக்கு அதிகமான பொரியாக வறுத்து சாப்பிட்டோம். வீட்டில் என்னென்ன என்ன செய்யுமா செஞ்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம், எல்லாமே கடையில். அவன் அந்த கடையில் போய்ட்டு எதையுமே வந்து அந்த காலத்தில் இருக்க கிழங்கை சுட்டு சாப்பிட்டான், ஆரோக்கியமாக இருந்தான். இன்றைக்கி அதே வந்து கிழங்க வேறு மாதிரி லெவலில் பண்ணி ஒரு மாதிரி எண்ணெயை ஊற்றி வறுத்து, அதுவும் ஆயில் கூட அந்த ஆயிலே கிடையாது, இயற்கையான நம்ம மலட்டை மலட்டெண்ணையோ தேங்காய் எண்ணெயோ இந்த மாதிரிலாம் வந்து அதில் ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணி ஆட் பண்ணி அது கெட்டு போகாமல் வச்சுருக்கதா வச்சுருந்து அதை சாப்பிட்டு இன்றைக்கி வந்து சூரியகாந்தி சன்ஃப்ளவர் ஆயில்னு சொல்லிட்டு ரீஃபைண்ட் ஆயில்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலாக ரீஃபைண்ட் ஆயிலே கிடையாது. இதெல்லாம் அதில் எதுவுமே இல்லாமல் சத்தே இல்லாத ஒரு சத்து நீங்கள் எண்ணெயை வறுத்து ஃபில்டர் பண்ணி கொண்டு வச்சு சாப்பிட்றதுனால எந்த ஆரோக்கியமும் கிடையாது. உடம்புக்கு தேவையான அத்தனை விஷயங்களுக்குமே வந்து ஆரோக்கியம் நிறையா தேவைப்படுதுன்னா ஒரு ஒரு பொருளையுமே ஒரு இது இருக்குது. இப்போ ஆர்ட்னா திராட்சை, அந்த மாதிரி ஒரு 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 உறுப்புகளுக்கும் ஒரு ஒரு இது, ஒரு நம்ம இயற்கை சார்ந்த உணவு, இப்போ உணவு, கிழங்கு, இந்த மாதிரி பொருள்லாம் நமக்கு நெல், அரிசி எது, அதே மாதிரி எந்தெந்த சூழ்நிலை எந்த இடத்துல விளையுதோ அதெல்லாம் சாப்பிடணும். அப்போ தான் அவங்களால அவங்க ஆரோக்கியம். ஆக மொத்தத்தில் முழுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்காலத்தில் வர பிள்ளைங்க நல்லபடியாக இருக்கணும். அவங்க வந்து ஒரு அறுபது வயசு வரைக்கும் வாழணும், இல்லை ஒரு எழுபது வயசு வாழணும்னா இயற்கை சார்ந்தால் மட்டும்தான் போவோம். இல்லைன்னா அவங்களோட உயிர், அதாவது அவங்களுடைய வாழ்க்கைன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக போயிட்டு அந்த கேள்விக்குறின்றது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆகும்னே தெரியாது. இந்த உலகம் இருக்குமா, இல்லை ஒருத்தர் சார்ந்து வருவாங்களா? ஏன் வந்து ச- ஒரு சில நாட்டிலலாம் வந்து பசியும் பஞ்சமும் வந்தது? அது எப்படி வந்தது? அவங்க சரியான முறையில் பராமரிக்காது, அந்த நாட்டை காப்பாற்றுறது, பூமியை காப்பாற்றுறதுனால தான். அது அப்போ வரவங்களுக்கு வந்து இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, நல்லபடியாக இருக்கணும்னா இயற்கைக்கு மாறுங்க, இயற்கையாக இருங்க, இயற்கையான சூழலை பாருங்கள்.
அப்.
எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், நீங்கள் பார்க்கும்போது இன்னும் நிறைய தெரியும். படிங்க, நிறையா புக்ஸ் படிங்க. புக்ஸு படிச்சிங்கன்னா தான் தெரியும். படித்தா தான் வந்து இது பண்ண முடியும். படிக்காமல் இருக்கவங்களும் எதுவும் பண்ண முடியாது. படித்தாலும் படிச்சுட்டேன்னு மட்டும் நினைக்காம படித்ததுக்கு உண்டான பலனோட எல்லா வேலையும் செய்ய கற்றுங்க. நீங்கள் வந்து நான் படிச்சிட்டேன், நான் விவசாயம் பண்ண மாட்டேன், நான் மெக்கானிக் போக மாட்டேன், நான் சைக்கிள் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை உங்களையே நீங்கள் வந்து ஏமாற்றிக்கிட்டு தான் விஷயம். அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து நீங்கள் வரக்கூடிய இளைஞர்கள் தான் முக்கியமாக பார்க்கணும். விவசாயத்தை நம்புங்க, இயற்கைக்கு மாறுங்க. விவசாயம் இல்லைன்னா ஒரு நாடு வந்து முன்னேறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் விவசாயம் பண்ணாமல் யாரோ ஒருத்தன் விவசாயம் பண்ணுறதுனால தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க. விவசாயம் இல்லைன்னா இந்த உலகமும் மனிதர்களும் கேள்விக்குறியாக மாறிடும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.